எல்லா விதத்திலையும் இங்கு சிறந்த ஒரு தமது அணிக்காக வழங்கிய ஒரு வீரரை தெரிவு செய்கின்ற அந்த கேடயங்களும் இங்கே வழங்க காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய போட்டியினுடைய சிறந்த துடுப்பாட்ட வீரராக ஐயன்குளம் அணியினுடைய இடதுகை துடுப்பாட்ட வீரர் நிலவன் அவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார். அவருக்கான இந்த கேடயத்தினை வழங்குமாறு NPP தர்சனன் அவர்களை அன்பாக அழைத்திருக்கிறேன். NPP சபை உறுப்பினர் தர்சனன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இன்றைய இந்த போட்டியினுடைய பெஸ்ட் பேட்ஸ்மேனாக, சிறந்த துடுப்பாட்ட வீரராக கோட்டகட்டியங்குளம் அணிக்காக விளையாடிய விமல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கான இந்த கிண்ணத்தினை வழங்கி வைக்குமாறு நமது கழகத்தினுடைய தலைவர் லவன் அவர்களை அன்பாக அழைத்திருக்கிறேன். அதே போன்று இந்த போட்டியினுடைய சிறந்த பந்து வீச்சாளராக ஐயன்குளம் அணியினுடைய தாமி தெரிவு செய்யப்படுகின்றார். அவருக்கான இந்த சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருதினை வழங்கி வைக்குமாறு நமது பலாலி போலீஸ் உத்தியோகத்தர் தர்சனன் அவர்களை அன்பாக அழைத்திருக்கிறேன். அதே போன்று இன்றைய போட்டியிலே அனைத்து போட்டிகளிலும் ஒத்து நோக்கும்போது இன்றைய போட்டியில் இனச்சியங்குளம் அணியினுடைய ஜது அவர்கள் சிறந்த விக்கெட் காப்பாளருக்கான விருதினை இங்கே பெற்றுக் கொண்டார். இல்லாத காரணத்தினால் அவருக்கான ஒரு விருதினை அவர் சார்பாக ஒருவரை வந்து வாங்குமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றேன். அவருக்கான அந்த விருதினை வழங்கி வைக்குமாறு கோட்டைக்கட்டியினுடைய கிராம உத்தியோகத்தர் விமலன் அவர்களை விமலன் விருதினை வழங்கி வைத்த கோட்டைக்கட்டி குளத்தினுடைய கிராம அலுவலர் விமல் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று தொடர் ஆட்ட நாயகன் விருதுக்கான பரிந்துரைக்கப்பட்ட இதிலே நாங்கள் பல்வேறுபட்ட கோணங்களிலும் எல்லா அணிகளிலுடைய வீரர்களையும் தெரிவு செய்திருந்தோம். அந்த வகையிலே எல்லா விதத்திலும் தனது பங்களிப்பை வழங்கிய கோட்டகட்டியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சானு அவர்கள் இந்த போட்டி தொடரினுடைய ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்படுகின்றார். அவருக்கான விருதினை வழங்கி வைக்குமாறு எமது கழகத்தினுடைய அணித்தலைவர் சிவா அவர்களை அன்பாக அழைத்திருக்கிறேன். அதே போன்று இந்த போட்டித் தொடரினுடைய இரண்டாவது வெற்றி பெற்ற அணியாக ஐயன் குளம் அணி தெரிவு செய்யப்படுகின்றது. அதனுடைய தலைவர் தனக்கான விருதினை பணப்பரிசினை வெற்றி கிரீடத்தினை வந்து வாங்கி செல்லுமாறு உங்களை அன்பாக அழைக்கின்றோம். இந்த வெற்றி கிரீடத்தினை நமது பிரதான அனுசரணையாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர் நமது அனந்த பிரசாத் அண்ணனுடைய துணைவியார் பரிதாக் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். ஐயன் குளத்தினுடைய அணித்தலைவரை பணப்பரிசனையும் பெற்று செல்லுமாறு அன்பாக அழைக்கின்றோம். பரிசனை வழங்கிய தனது பரிதா அக்கா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இந்த போட்டித் தொடரினுடைய முதல் அணியாக வெற்றி பெற்ற முதல் அணியாக கோட்டகடியகுளம் அணியினுடைய வெற்றி கேடயத்தினையும் பணப்பரிசனையும் எமது பிரதான அனுசரணையாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அமைப்பாளர் ஆனந்த பிரசாத் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
அவன்கிட்ட போய் விளையாட்டு காட்டுவாங்க. 10 கப்பு 10 கப்பு 3 இது வச்சிருக்கிறாங்க, விளையாட்டு காட்டுவாங்க.
பரிசனை வழங்கி வைத்த ஆனந்த பிரசாத் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு,
இல்ல லைன் அடிக்க வச்சிருக்கிறாங்க. அப்ப
இங்க வாடி.
சும்மா லைட் பிடிச்சா.
அதேபோன்று இங்கே இந்த போட்டியினை நடத்தி முடிப்பதற்கு அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு வழங்கிய நமது கழகத்தினுடைய உறுப்பினர்கள் மற்றும் எதிரணி வீரர்கள், அதே போன்று இந்த போட்டியிலே பங்கு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரையினை சுருக்கமாக வழங்குவதற்கு கழகத்தினுடைய தலைவர் லவன் அவர்களை அன்புகின்றேன். நன்றி உரையினை வழங்குவதற்காக.
பிரகா விளையாட்டு கழகம் நடத்திய மென்பந்து துடுப்பாட்ட போட்டியிலே எங்களுக்கு ஆரம்பத்திலே பிரதான அனுசரணை வழங்குவதற்கு ஒத்துழைத்த எங்களுடைய ஆனந்த பிரசாத் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இணை அனுசரணை வழங்கிய பிரதேச சபையினுடைய உறுப்பினர் தர்சன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய கழகத்தினுடைய அனைத்து வீரர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றி உரை கடமைப்பட்டிருக்கின்றேன். சகல விதங்களிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த போட்டியை திறம்பட நடத்தி செல்வதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து விளையாட்டு கழகங்களுக்கும் இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, யாருக்காவது நன்றியை குறிப்பிட மறந்திருந்தால் இங்கே பங்கு பெற்றி சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனிதே எங்களுடைய பொங்கல்.